Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி 5-6 முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிடுங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக மல்லி புதினா ஆட் பண்ணிடுங்க. இது நல்லா நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் 200 கிராம் மஷ்ரூம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. பிரியாணிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மஷ்ரூம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 டம்ளர் அரிசிக்கு நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. இப்போ கழுவி வச்சுருக்க நம்ம 1 டம்ளர் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். 2 விசில் விட்டு இறக்கிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா ரொம்ப டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.